Hi friends, இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி மதியத்துக்கு வந்து சிக்கன் குழம்பு வறுவலுக்கு வந்து என்ன செய்ய போகிறேன்னா மிளகு சிக்கன் செய்ய போகிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க அந்த மிளகு வறுவலை. நான் எப்படி செய்கிறேன்றதை இந்த வீடியோவில் பார்த்து நீங்களும் ஏதாவது சின்ன சின்ன மாற்றம் இருந்தால் நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ குழம்புக்கு வந்து நான் தண்ணியை ஹீட் பண்ணி வச்சுட்டேன். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை சேர்க்கணும். இது வந்து எங்கள் ஊர் சைடு நான் வைக்கிற குழம்பு. சிக்கன் போட்டாச்சா? இதில் வந்து ஒரு துண்டு இஞ்சி, நம்ம இஞ்சி பூண்டுலாம் போட்டு தாளிக்க போகிறதில்ல. ஒரு துண்டு இஞ்சி வச்சுருக்கேன். இஞ்சி போட்டோமா? அடுத்தது பூண்டு. எல்லாத்தையும் தட்டி தான் போடணும். ஒரு ஆறு பல்லு பூண்டு இருக்கும். அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு போட்டுக்குவோம். தாளிக்கிறப்பையும் சின்ன வெங்காயம் போடணும், தட்டி போடுறதுக்கும் சின்ன வெங்காயம் போடணும். ம் இது எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். சிக்கனுக்கு வந்து கொஞ்சம் கூட மஞ்சத்தூள் போட்டோம்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது, அதனால் கொஞ்சம் கூடவே போடுங்க. அடுத்தது கொத்தமல்லி தூள் நல்லா ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அடுத்தது மிளகாத்தூள் மூணு நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் உப்பு. ம் இது அவ்வளோதான். இது நல்லா வேகட்டும். கறி வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துருச்சு. இப்போ என்ன செய்யணும், முருங்கைக்காய் கத்திரிக்காய் போடணும். கறி வேகிறப்பே போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கத்திரிக்காய் வந்து கரைஞ்சி போயிடுது. அதனால தான் நான் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் போடுறேன். வரி கத்திரிக்காய் தான் நான் போடுறேன். இதில் வந்து உஜாலா கத்திரிக்காயெலாம் போடாதீங்க, நல்லா இருக்காது. உஜாலா கத்திரிக்காய்னா தெரியல, நீள நீளமாக இருக்கும், அந்த கத்திரிக்காய் போடக்கூடாது. இந்த மாதிரி வரி கத்திரிக்காய் இல்லாட்டியும் வந்து பச்சை கத்திரிக்காய், இதுதான் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. கறி குழம்புக்காக இருந்தாலும் கோழி குழம்பா இருந்தாலும். நான் வந்து உஜாலா கத்திரிக்காய் வாங்கினதே கிடையாது, வரி கத்திரிக்காய் மட்டும்தான் வாங்குவேன். எங்கள் ஊர் சைடெலாம் வந்து பார்த்திங்கன்னா பச்சை கத்திரிக்காய் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு.
இப்போ தக்காளி போட்டுக்கலாம். கறி வந்து ஒரு அரைவாசி வெந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி மூணையும் போட்டுருங்க. இப்போ க்ளோஸ் பண்ணி வைப்போம். இஞ்சி பூண்டு அரைச்சது இல்லைன்னா இதோட சேர்த்து இஞ்சியும் பூண்டையும் சேர்த்து அரைக்கணும். நான் அது இருக்கிறதுனால வெறும் வெங்காயமும் தக்காளி மட்டும் அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் அரைச்சிட்டு அப்புறம் தக்காளி அரைக்கலாம். ம் கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிடுவோம். ரெண்டு கிராம்பு போட்டுக்கிறேன். இப்போ அரைச்சி வச்ச வெங்காயத்தை போட்டுக்குவோம். இதுலேயே அப்படியே தக்காளி அரைச்சிடலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்து போட்டுடலாம். எல்லாம் அரைச்சது தானே, எல்லாம் வதங்கிடும். ம் இது நல்லா வதங்கட்டும். நான் தக்காளி அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை ஊற்றிடலாம். ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு முந்நூறு கிராம் கறி எடுக்கும். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, அதுதான் அளவு நான் ஊற்றிருக்கிறது. இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து குழம்புக்கு புளி ஊற்றிடலாம். இப்போ பாருங்க, நல்லா கொஞ்சம் தான் புளி, அந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும் புளி ஊற்றுனா. நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் இதெல்லாம் வதக்கி போடுறத வந்து நாங்கள் கிரேவிம்போம், இதை தான் குழம்பும்போம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி. இது ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அடுத்தது தேங்காய் ஊற்றி நம்ம தாளிச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். இறக்க போகிறப்ப கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். இப்போ கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் மஞ்சத்தூள். ஓகே, குழம்ப தாளிச்சிடலாம். அது வதங்கிட்டு இருக்கட்டும், நான் குழம்பு தாளிச்சிடுறேன். இதை ஊற்றி வச்சுட்டு இதை கழுவிட்டு வந்துடுறேன். இதை ஊற்றி ரெடி பண்ணிக்கோங்க தேங்காயை. ஏன்னா தாளிச்சிட்டு தேங்காய் ஊற்றினா நல்லா இருக்காது, அதுக்கு தான் நான் இப்பயே ஊற்றுறேன். இப்படி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுட்டா இதை அப்படியே இதில் தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ அன்னாசி உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் சோம்புத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை. இது நல்லா வதங்கட்டும். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிருச்சு. இது இது மாதிரி வதக்க வதக்க தான் இதுக்கு டேஸ்ட்டே. இப்போ வந்து மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா மிளகு தானே இதுக்கு காரம், அதனால் இதுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் ஒரு கால் ஸ்பூன் போடணும். இப்போ எல்லா மிளகுத்தூளையும் போட்டுறக்கூடாது. இப்போ சிக்கனை சேர்த்துருவோமா? ம் இது வதங்கிருச்சு. நம்ம குழம்பு ஊற்றிடலாம். அவ்வளோதான், குழம்பு தாளிச்சாச்சு. டக்குன்னு க்ளோஸ் பண்ணி வைப்போம். ம் இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் சால்ட்டு தான் போடுறேன், ஏன்னா தண்ணி நம்ம ஊற்ற போகிறது இல்லைல்ல, அதனால் நான் சால்ட்டு போடுறேன். இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்குவோம், இந்த அளவு போதும். இது என்ன செய்யணும், க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி பொறுமையாக அப்பப்போ கிளறி கிளறி விட்டு எடுத்தோம்னா மிளகு கறி ரெடி. இடையில இடையில பார்த்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லாட்டி தீஞ்சிரும். இன்னும் ஒரு தடவை நம்ம மிளகு போடணும். இல்லை கொஞ்சம் வேக விட்டோம் அப்புறம் மிளகு போடலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சுருவோமா? குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? ஓகே, குழம்பு ரெடி, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிளகு கறி எப்படி இருக்குது? சிக்கன்லேயே எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. தண்ணியே ஊற்றக்கூடாது. இது மாதிரி அடிக்கடி கிளறி விடணும். இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டுக்கலாம்.
இப்போ ஒரு அரை ஸ்பூன் போடுறேன், போதும். மொதல் ஒரு ஸ்பூன் போட்டேன்னா இப்போ ஒரு அரை ஸ்பூன். பெரிய ஸ்பூனுங்கிறதுனால சொல்கிறது. சின்ன ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இது ட்ரை ஆனோடனே நம்ம இறக்க வேண்டியதுதான். ட்ரை ஆகிடும். ஓகே, மிளகு கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிறோம். அப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி தழை. இது ரெண்டோட ஃப்ளேவர் வந்து இறக்க போகிறப்ப போட்டால் தனியாக தெரியும், நல்லாயிருக்கும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கலரில் வரணும், அப்போ தான் மிளகு கறி நல்லாயிருக்கும். நல்லா மிளகு ரசம் வச்சு இந்த மிளகு கறி பண்ணோன்னு வச்சுங்க, சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், அடிக்கடி கிளறி விடணும். ஏன்னா தண்ணி ஊற்றாமல் இருக்கும்ல, அதனால் அந்த கறி தண்ணி தான் இருக்கும், அது சீக்கிரம் சுண்டிடும் உங்களுக்கு. அதனால் பக்கத்தில் நின்று அப்பப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி கிளறி விடணும். இதை ஆஃப் பண்ணிடுவோமா? சாப்பிட உட்காந்தாச்சு. பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு இன்னைக்கு. மிளகு கறி பிடிக்குமா சொல்லு? உனக்கு பிடிக்குமா என்ன? அந்த கிரேவி எல்லாம் மேலே எடுத்துருவா. இதை ஃபுல்லாக எடுத்துட்டு, ஏன்னா மிளகு நிறையா போட்டுக்கலாம் உரைக்கணுட்டு அது மேலே இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் பாப்பா கூட்டணும். இந்தா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. இதையே போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம், உண்மையே நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டி இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருக்காப்பா? உரைக்கலையே? உரைக்கல இல்லைப்பா. அம்மா சாப்பிடுவா?
அது சொல்றேன். ஆ
நல்லாயிருக்கும். கொஞ்சம் உரப்பாக தான் இருக்குது. அவளுக்கு இந்த சாந்தெல்லாம் எடுத்துட்டேன், அதனால் அவளுக்கு தெரியல காரம். நல்லாயிருக்கு. எனக்கும் வந்து இதை போட்டு சாப்பிட்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நல்லா சளி பிடிச்சிருந்துன்னா நல்லா ரசம் வச்சு, மிளகு ரசமாக வச்சு இந்த மாதிரி மிளகு கறி பண்ணி ரெண்டு நாள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சளி உடனே போயிடும். அவ்வளோ பவராக இருக்கும் இந்த கிரேவி, அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஆ
இந்த கிரேவி போட்டு சாப்பிட்டியா?
சரி.
ஆ சாப்பிட்டு பாரு, உரைச்சதுன்னா சொல்லி. அக்கா உரைக்கலையா? என்ன நீங்கள் உரைக்கலங்கிறா? கொஞ்சமாக போட்டுட்டுரும். சூப்பராக இருக்கும். அந்த கிரேவியை போட்டு சாப்பிட்றது அவ்வளோ நல்லாயிருக்கு. ம் முருங்கைக்காய் கத்திரிக்காயெலாம் நீங்கள் வந்து கோழி குழம்பா இருந்தாலும் கறி குழம்பா இருந்தாலும் நீங்கள் தாராளமாக போடலாம். அதை தொட்டுக்கிட்டே சாப்பிட்லாம். ஏன்னா நிறைய பேர் சிக்கன் நிறையா சாப்பிட மாட்டாங்க, இல்லாட்டி கொழுப்புக்கு பயந்துட்டு மட்டன் நிறையா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது காய் போட்டோம்னா அதை தொட்டுனாலும் சாப்பிடுவாங்க அந்த குழம்பு ஊற்றி. எங்கள் அம்மாவும் அப்படி தான், எங்கள் அப்பாவும் அப்படி தான். இதில் இருக்கிறதுலாம் எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. இதில் இருக்க அந்த காய்கறி தான் அவங்களுக்கு மெயின். இதிலே உருளைக்கிழங்கும் போடலாம், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி மிளகு கறி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.
<laughs> என்ன சொல்கிறேன்னு புரியுதா? Okay, bye.